வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் எதற்காக குரங்கு அவதாரம் எடுத்தார், அதாவது ஆஞ்சநேயர் அவதாரம் எதுக்காக எடுத்தார் அப்படின்றத இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். பகவான் மகாவிஷ்ணு தான் தசாவதாரம் எடுத்தார் என்பது பொதுவாக பலருக்கும் தெரிந்தது. ஆனால் சிவபெருமான் அவதாரம் என்றில்லாமல் சிவபெருமானின் அம்சமாக ஆதிசங்கரர் அவதரித்ததும் சிவபெருமானின் வடிவங்களாக 64 மூர்த்தங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சிலர் மனிதர்களை தீமைகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் 19 அவதாரங்கள் எடுத்ததாகவும் கூறுவதுண்டு. அதில் ஒன்றாக சிவபெருமான் குரங்கு அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுவதை அடுத்து எதற்காக அத்தகைய அவதாரம் எடுத்தார் என்றும் இந்த இனி வர பதிவில் பார்க்கலாம். இப்போது உயிர் தோன்றதுல இருந்து உலகின் சுழற்சி நடைபெற்று வருது. ஒவ்வொரு வகை உயிரினமும் அதன் வம்சத்தை விருத்தி செய்வதற்கு இனப்பெருக்கம் செய்யுது. அவ்வாறு உயிரினம் பிறப்பதற்காகவே வேண்டிய உயிரினங்கள் ஆண் பெண் அமைப்புகள் வேறுபடுத்தி படைக்கப்படுது. இந்த அனைத்திற்கும் மூலவரான இறைவன் படைப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு கருப்பையில் கருவை சுமந்து வம்சம் வளர்க்க வேண்டிய அவசியமில்லை. அதனால் அவர் ஆண் பெண் என்ற பேதமின்றி அதற்கு அப்பாற்பட்டவர் என்று கூறுகின்றோம். அத்தகைய மகத்தான சக்தி படைத்த இறைவனை சைவத்தில் சிவபெருமான் என்றும், வைணவத்தில் பெருமாள் என்றும், சாக்தத்தில் சக்தி என்றும் கூறுவதுண்டு. இவ்வாறு இருக்கும்போது கைலாயத்தில் ஒருமுறை சிவபெருமான் தியானத்தில் இருக்கும்போது ராமநாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தார். அதை கேட்ட அன்னை பார்வதி தேவி சிவபெருமானிடம் ராமநாமத்தின் மகிமை குறித்து விவரம் கேட்டார். அதற்கு சிவபெருமான் பதில் கூறுகையில், ராமநாமத்தின் மகிமையை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ராமநாமம் பிறப்பு இறப்பை தவிர்த்து முக்தியை கொடுக்கக்கூடிய சிறந்த மந்திரம் என்று சிவபெருமான் கூறினார். அதனால்தான் காசி ஸ்தலத்தில் உயிரிழக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அதன் காதில் ராமநாமத்தை கூறி அவைகளுக்கு மோட்சத்தை அளிப்பதாகவும் சிவபெருமான் கூறினார். மேலும் ராம அவதாரம் விரைவில் பூலோகத்தில் நடைபெற இருப்பதால் ராமருக்கு தொண்டு செய்வதற்காக வேண்டி தாம் பூலோகத்தில் அவதரிக்கப் போவதாக கூறினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது. சிவபெருமானை விட்டு ஒரு கண நேரம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்று கூறினார். அதற்கு சிவபெருமான் தனது அம்சத்தின் 10ல் ஒரு பகுதியை தான் பூமிக்கு அனுப்பப் போவதாக கூறினார். மேலும் மீதி அம்சம் அனைத்தும் கைலாயத்தில் தான் இருக்கும் என்று தெரிவித்தார். அதை கேட்ட அன்னை பார்வதி தேவி சிவபெருமானிடம் அவர் எடுக்கப் போகும் அவதாரம் குறித்து கேட்டறிந்தார். சிவபெருமானும் பார்வதியும் சேர்ந்து ஆலோசனை செய்த பிறகு சிவபெருமான் அனுமனாக குரங்கு அவதாரம் எடுப்பதாக கூறினார். மனித பிறவி எடுத்தால் மாயைக்கு மயங்கி ஏதாவது தவறு செய்ய வேண்டி வரும். அதனால் குரங்கு அவதாரம் எடுப்பது என்று முடிவு செய்ததும் பார்வதி தேவி இறைவனுடன் வருவதாக கூறினார்.
சிவபெருமான் எடுக்கப் போகும் குரங்கு அவதாரத்தில் குரங்கின் வாலாக இருக்கலாம் என்று பார்வதி முடிவெடுத்தார். இதை அடுத்து சிவபெருமான் குரங்காகவும் அதன் வாலாக பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்ததால்தான் அனுமன் புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் திகழ்ந்தார். மேலும் ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை செய்வதற்காகவே சிவபெருமான் அனுமன் என்ற பெயரில் குரங்காக அவதாரம் எடுத்தார் அப்படின்னு புராணம் சொல்லுது. நன்றி.